ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாங்கள் höttingerbild அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறோம். அது ஒரு மரியா இருக்கிற வாழ்கிற ஒரு சிறிய சிற்றாலயம். இங்கேருந்து இந்த சம்மர் டைமில் அப்புறமா புனித வார நாட்களில் மக்கள் வழக்கமாக நடந்து ஏறக்குறைய 4 கிலோமீட்டர் தூரம் நடந்து மேலே போவாங்க. ஆனால் நாங்கள் 2 பேரும் போகிறோம். எங்களுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற கோயிலை பாருங்கள். இந்த கோயிலினுடைய பெயர் புனித நிக்கோலாஸ். இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். உள்ளே போய் பார்த்துட்டு அப்படியே பயணத்தை தொடரலாம். கோயில் ரொம்ப அமைதியாக இருக்கிறது. கோயிலுடைய அழகை பாருங்க. இங்கே உள்ள கோயில்கள் எல்லாமே மிக அழகுற கலை நயத்தோட கட்டப்பட்டிருக்கும். பீடத்தினுடைய அழகை பாருங்க. நண்பர்களே, இது ஒரு மலையில் இருக்கிற ஒரு சிற்றாலயம். ஏறக்குறைய 500 மீட்டர் உயரத்துக்கு நாங்கள் மேலே ஏறி போனோம். இப்போ நாங்கள் படிகளில் ஏறிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, நல்லா வேர்த்து கொட்டுது 2 பேருக்கும். ஏன்னா இங்கே வெயில் அதிகம். காலையிலே கிளம்பிட்டோம், இருந்தாலும் வெயில் வெளுத்து வாங்குது. வாங்க தொடர்ந்து போகலாம். மேலே நாங்கள் ஏற போகிறோம். நாங்கள் மெயின் ரோட்டில் எங்கேயுமே நடக்கலை.
ஒரு கஷ்டமான வழியை தேர்ந்தெடுத்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இயற்கையை நேசிச்சுக்கிட்டு அதனுடைய காற்றை சுவாசிச்சுக்கிட்டு நடந்து போயிட்டுருக்குறோம். ஏறக்குறைய பாதி தூரம் நடந்து வந்துட்டோம். இது வரைக்கும் தெருக்களை நடந்து வந்தோம். இனிமே காடுகளில் நடக்க போகிறோம். மரங்கள் எவ்வளோ உயரமாக பச்சை பசேல்னு இருக்குது. நல்ல இயற்கை சூழல். ஆனால் இன்றைக்கி வெயில் ரொம்ப அதிகம். இந்தியா மாதிரி வெயில் அடிக்குது. இன்றைக்கி ஹையஸ்ட் டெம்பரேச்சர் இங்கே ஏறக்குறைய 33 டிகிரி. பயங்கரம். நான் மேலே ஏறி வந்துட்டேன். சுந்தர்சாமி மேலே ஏறி வர்றாரு. பாதி தூரம் ஏறி வந்துட்டோம். நல்லா வேர்த்து வழியுது. ஒரு நல்ல திருப்பயணமாக தான் இது எங்களுக்கு அமைய போகுது. இது இன்னொரு ரோடு, வழக்கமான ரோடு. நிறைய பேர் இந்த வழியாக ட்ரெக்கிங் வந்துக்கிட்டு இருப்பாங்க. வாங்க தொடர்ந்து கூட நடங்க.
ரொம்ப தூரம் ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குது. ஆனால் ரெண்டு பக்கம் மரங்கள், அருமையான பறவை சத்தங்கள். அதனால் எவ்வளவு சோர்வு இருந்தாலும் எங்களுக்கு ஒரு இனிமையான அனுபவமாக தான் இருக்குது.
வெயில் பட்ட உடனே கையெல்லாம் எரியுது. இங்கே யூவி ரேடியேஷன் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே பெரும்பாலும் நிறைய பேருக்கு தோல் கேன்சர் இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் மக்கள் அதுலேயும் போராடி வாழ்கிறாங்கன்னா பாருங்களேன். நிறைய பேர் ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்க. அதிக நாட்கள் முதிய வயது வரைக்கும் வாழ்கிற மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு ஆஸ்திரியா. நாங்கள் இன்னும் 20 நிமிஷம் மேலே நடக்கணும். இதே போல தான் ஒருவேளை இதே மாதிரியான பாதையில நடக்கலாம், அல்லது குறுக்க போகிற ஒத்தேடி பாதை, மரங்களுக்குள்ள புதர்களுக்குள்ள செடிகளுக்குள்ள நடந்து போகிற பாதையாகவும் கூட இருக்கலாம். சரி வாங்க போகலாம். எப்படி இருக்குது இடமெல்லாம்? ஏதோ நம்ம குற்றால காடு அல்லது புளியங்குடி காடு அல்லது கொடைக்கானல் காடு, இந்த காடுகளுக்குள்ள நடந்த ஒரு ஃபீலிங் கிடைக்குது.
பாருங்க, நாங்கள் நடக்கிற பாதை வேர்கள், மர வேர்கள் சூழ்ந்த ஒரு இடம். அதே போல இயற்கையே பாதை அமைத்து வச்சது போல ஒரு நல்ல பாதை அமைப்பு இருக்குது.
கிறிஸ்மஸ் டயத்தில் இதில் வந்து நல்லா கலர் பண்ணி அருமையான ஒரு டெக்கரேஷன் உருவாக்கியிருப்பாங்க இதை வச்சு.
இயற்கையோடு இணைந்து வாழ்கிற மக்கள். வாங்க தொடர்ந்து போகும். நல்ல பாதையாக தான் இருக்குது. இந்த மாதிரியான காட்டுக்குள்ள நடந்து திருப்பயணம் போகிறவங்களுக்காகவே ஓய்வெடுக்கிறதுக்காக அங்கங்கே இந்த மாதிரியான பெஞ்சுகள் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க பாருங்க. அதை கொடுக்கறது நல்லா தன்னார்வம் உள்ள கொடையாளிகள். இங்கே பாருங்களேன். Gewidmet von Professor Gerd Müller zur Erinnerung an den Karl Anneck Steig. இதுக்கு என்ன பேருன்னா, ப்ரொஃபசர் கெர்ட் முல்லர் அவருடைய நினைவாக கார்ல் அன்னேக் அப்படிங்கிற இந்த வழிப்பயணத்தில் கொடுத்திருக்கிற, ஓய்வு செய்ய கொடுத்திருக்கிற ஒரு பெஞ்ச் என்று பொருள். போற வழியெங்கும் அழகிய நீரூற்று, நீரோடை. பாத்தீங்களா? வழி பயணத்துல ஒரு சின்ன ஆண்டவர் இயேசுவினுடைய திருச்சிலுவை இருக்கிற ஒரு இடம். பார்க்கிறதுக்கே ரம்மியமா இருக்குது. நடந்து போறவங்க எளிதா இந்த இடத்த வந்து பார்த்துட்டு ஒரு சின்ன ஜபம் செஞ்சுட்டு இந்த ஓடுகிற நீரோடையில தண்ணீர் பருகி இளைப்பாரிட்டு போறதுக்குரிய ஒரு நல்ல இடமா இருக்குது. ரெண்டு பேரும் இப்படிப்பட்ட அருமையான இடத்துல வந்து நிக்கிறோம். பாருங்க, எங்களுக்கு பின்னால நீரோடை விழுந்து ஓடிக்கிட்டு இருக்குது. சிற்றருவின.
அப்படியே இந்த தண்ணியில குளிக்கலாம் போல ஆசையா இருக்கு. தண்ணியை குடிச்சு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்டான தண்ணியா இருக்கு. அப்படியே ஃபில்டர் பண்ண மாதிரி. ஏன்னா இது பல மர வேர்களோட அந்த மூலிகை சாரோட வருது. சுத்தமான தண்ணியா இருக்கு. இதெல்லாம் குடிச்சாலே நோய்கள்லாம் போகும் நினைக்கிறேன். அப்படி இருக்கு.
எங்களுக்கு கிடைத்த இந்த அழகிய காட்சி உங்களுக்கும் கிடைக்குது அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நடந்து வந்த வழியை திரும்பி பார்க்குறோம். ஏறக்குறைய 1.5 கிலோமீட்டர் தூரம் நடந்தாச்சு. யாரையுமே காணும் இந்த இடத்துல. ஆனால் இங்கே இருக்கிற வழியினுடைய அடையாளங்களை மட்டும் வச்சு இந்த பாதையை தேர்ந்தெடுத்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையிலையும் பல நேரங்களில் வழி புலப்படாமல் இருக்கும்போது கடவுள் மேலே நம்பிக்கையை வச்சு எப்படி பயணத்தை தொடருவோமோ அதை போல நாங்களும் இந்த வழியில பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த பாதை கூட தண்ணீர் உருவாக்கிய பாதைங்க.
உண்மையில இந்த பாதை தண்ணீர் உருவாக்கிய பாதை.
பெய்கிற மழை வழிஞ்சோடி உருவாக்கிய பாதை.
ஆனால் உண்மையிலேயே
இடி முழங்குது.
நம்ம இடி முழங்கல் அது மேலே போகிற விமானம். ஏன்னா பக்கத்தில் வந்து ஏர்போர்ட் இருக்குது. அது பறக்கின்ற ஓசை கேட்குது. உண்மையிலே சவால் மிக்கது தான் இல்லையா? வழிமாறி போயிருந்தாலும் திடீர்னு ஒரு வழியை கடவுள் காமிச்சு இங்கே தான் höttinger Bild இருக்குது, இந்த வழியை நட அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் நடக்க வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஹாலிவுட் படங்கள்ல வர்ற
நேரடி
மர்மக்காடுகள் போல தெரியுது.
அமேசான் காடு.
அமேசான். ஆனா அமேசான் காடுகள் இதை விட அடர்த்தியா இருக்கும்னு நினைக்கிறேன். மிகச்சிறந்த வழி துணை. நாங்கள் வழியை மறந்துட்டோம்னு நினைச்சோம். பார்த்தீங்களா, போகிற வழியில் இப்படிப்பட்ட, ஆமாம், ஜீசஸ் இப்படிப்பட்ட இயேசுவினுடைய திருச்சிலுவையை இந்த மாதிரியான மர சட்டத்துக்குள்ளே வச்சிருக்கிறாங்க.
Jesus is the way.
போகிற இடங்கள்ல இது ஒரு ஆண்டவர் நமக்கு வழியை காட்டுறாருங்கிற ஒரு செய்தியை சொல்லுது. வாங்க தொடர்ந்து இந்த காட்டுக்குள்ளே நடப்போம். வழியில் நெதர்லாந்து நாட்டிலிருந்து 2 பேரை பார்த்தோம். அவங்க உட்காந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் இதே வழியில தான் பயணப்பட்டு வர்றாங்க. அவங்களுக்கும் இந்த வழி புதியது. வாங்க எங்களோடு சேர்ந்து நீங்களும் இந்த புதிய வழியில பயணிக்க வாங்க. பாருங்க, நாங்கள் அந்த சின்ன கோயிலுக்கு வந்துட்டோம். ரொம்ப அழகா இருக்கும். தவியா தவிச்சு போனோம்.
இது பீடம். இது வெளியே இருக்கிற சின்ன திருச்சிலுவை வைக்கப்பட்டிருக்கின்ற இடம். அதுக்கு எதிர்த்தாப்புல சிற்றாலயம் பாருங்க. மக்கள் உட்கார சின்ன இடம். அதே போல் உட்கார்ந்து ஜபிப்பதற்கு போடப்பட்ட பெஞ்ச். வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கோவிலுங்கிறத விட சிற்றாலயம். மிகச்சிறிய ஆலயம். இங்கு வருகிறவர்கள் வந்து ஜபித்துவிட்டு போகும் வண்ணமாக மலையில் இருக்கின்ற எழில் மிகுந்த ஆலயம். அமைதியாக இருக்குது. நல்லா கூலாக இதமாக உள்ள உட்கார்ந்து ஜபிக்கின்ற ஒரு நல்ல சூழலை கொண்டதாக இருக்கிறது. இங்கேயும் திருப்பலிகள் நடக்கின்றன. டிரோல் என்னும் இந்த மாவட்டத்தில் அன்னை மரியாளுக்கு ஏகப்பட்ட ஆலயங்கள், அதுவும் மலைகளில் திருப்பயணம் செய்து மரியாளை சந்தித்து ஆசி பெறும் வண்ணமாக பல சிற்றாலயங்கள் இருக்கின்றன. மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்க மலையேறி சென்றது போல இங்கு மக்கள் அன்னை மரியாளை பார்க்க சந்திக்க இந்த மலையேறி வருகிறார்கள். மரியாளுக்குரிய இந்த சிற்றாலயம் எவ்வளவு அழகான இடத்துல அமைஞ்சிருக்கிறது என்பதை பாருங்க. ஓங்கி உயர்ந்த மலை, அந்த மலையில செழிப்புற வளர்ந்திருக்கின்ற மரங்கள், அமைதியான ஒரு சூழல்.
தேகத்தை வருடுகின்ற தென்றல் காற்று, இதமான ஒரு அமைதியான சூழல், ஆல்ப்ஸ் மலைக்கு மேல் அமைந்திருக்கின்ற இந்த சிற்றாலயம், அதற்கு பக்கத்தில் ஒரு தண்ணியை குடிக்கும் வண்ணமா மக்கள் வந்து நின்று குடிக்கும் வண்ணமான ஒரு சிறிய தண்ணீர் பை, உட்கார்ந்து அமர்ந்து தியானிக்க ஒரு நல்ல இடம். இயற்கை எழில் சூழ்ந்த மக்கள் மனம் விரும்புகின்ற ஒரு நல்ல இடத்தில் அன்னை மரியாள் அமர்ந்திருக்கிறார். அன்னை மரியே வாழ்க, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எப்படி நாங்கள் வந்த திருப்பயணம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மிக நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்தை வந்து பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இப்போ நாங்கள் திரும்பி innsbruck நகரத்துக்கு போக போகிறோம். எங்களோட பயணிச்சதில் உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே காட்டு பாதையில் நாங்கள் திரும்ப நடந்து போகிறோம். நாங்கள் போகும்போது வர்ற திருப்பயணிகள் சிலுவை பாதை சொல்லிக்கிட்டு வர்ற சிலுவை பாதை வழியில் இறங்கி நடந்து போகிறோம். இது 14வது ஸ்தலம். இதை திருப்பயணிகளின் வழி என்று சொல்லுவாங்க. எனவே நாங்கள் வந்த வழி வேற, காட்டுப்பாதை, புதிய பாதை. இது எல்லோரும் நடந்து போகிற பாதை, சிலுவை பாதை. அதனால் நாமளும் இந்த போகிற வழியில் சிலுவை பாதை ஸ்தலங்களை தியானிச்சுக்கிட்டே நடந்து போகிறோம். நீங்களும் என்னோடு சேர்ந்து வாங்க. இதை ஜெர்மன் மொழியில் பில்கர் வேக் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பாதை ரொம்ப அமைதியாக இருக்கும், நமக்கு ஒரு தொல்லையும் இருக்காது. ஏன்னா இங்கே வந்து சைக்கிளில் போகிறதுக்கு அனுமதி கிடையாது, நடந்து போகிறதுக்கு மட்டுமே அனுமதி. அதனால் நம்ம ஒரு பக்தி உணர்வோட கூட போவதுக்கான வாய்ப்பு இருக்குது.
பாருங்க, ஜெபம் அதை ஜெர்மன் மொழியில் எழுதியிருக்கிறாங்க. இங்கே முதல்ல அந்த சிந்தனையை வச்சிருக்கிறாங்க, அதற்கப்புறம் அதற்குரிய படத்தை வச்சிருக்கிறாங்க. பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்ட்டு. ஆழ்ந்து சிந்தனை செய்யும் வண்ணமாக இந்த திருப்பயணிகளினுடைய வழி இங்கு இருக்குது. இங்கே வாரவங்க பலர் குடும்பத்தோட வர்றாங்க. குடும்பத்தோடு வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்து இந்த வழியை காமிச்சு தங்களுடைய நம்பிக்கையை அவங்களுக்கு போய் சேரும் வண்ணமா இந்த புனித பயணத்தை மேற்கொள்றாங்க. இப்போ அடுத்த ஸ்தலம் வருது பார்த்தியா? இப்போ இந்த 13வது ஸ்தலத்துல இயேசுவினுடைய படத்தை மட்டும் வச்சிருப்பாங்க. சிந்தனைக்குரிய செய்தியை இதுக்கு முன்னால் வச்சிருப்பாங்க.
ஆஹா. ஓ,
பாருங்களேன், அன்னை மரியாள் இயேசுவை தன்னுடைய மடியில் வைத்திருக்கின்றார். 13ஆம் ஸ்தலம்.
அப்போ இதுக்குரிய சிந்தனை அதுக்கு முன்னாடி இருக்கும்.
ஆமா
யாருமே நமக்கு சிந்தனை கொடுக்க வேண்டாம், அங்கே இருக்கிறத அப்படியே பார்த்துட்டு.
ஆமா. அதுவும் எப்படின்னா, இங்க இருந்த ஆயர்களே அவருடைய சிந்தனையிலிருந்து சிறந்த வரிகளை மட்டும்தான் இங்க பொறிச்சிருப்பாங்க.
ஆஹா.
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கும்.
ரெண்டு பக்கமும் ரொம்ப உயர்ந்த மரங்கள், நடுவில் மட்டும் நடக்கிறதுக்கு ஒரு சிறிய பாதை. கீழே பாருங்க, இந்த மரம் எவ்வளோ உயரமானதாக இருக்குது. நடுவில் மட்டும் ஒரு கரை மாதிரி இருக்குது. அதில் தான் நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த பக்கம் பாருங்கள், உயர்ந்த மரம், எந்த சத்தமும் இல்லை. பறவைகள் கூட ஓய்வு எடுக்கிற நேரம்னு நினைக்கிறேன். நான் நல்லா இதமாக குளுமையாக இருக்குது.
இதுதான் வழிகாட்டி பலகை. எந்தெந்த வழித்தடம் எந்தெந்த இடத்துக்கு போகுது, எவ்வளவு நேரம் ஆகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இந்த வழியில போனா நம்ம திருப்பயணிகள் வழி அப்படின்னு சொல்லப்படுகிற திருச்சிலுவை பாதை இருக்கிற வழி. இது நாங்க இப்ப இறங்கிக்கிட்டு இருக்கிற பாதை. பாருங்க, இது innsbruck நகரத்தினுடைய வியூ. அந்த உயரமான பகுதியில் தெரிகிற இடம் வந்து வின்டர் ஒலிம்பிக்ஸ் நடக்கிற இடம். அப்படியே இறங்குறோம். இதுவும் கரடு முரடான பாதை தான். வாழ்க்கை இனிமையாக நம்ம தேர்ந்தெடுக்கிற பாதை வாழ்க்கையில மிக முக்கியம் என்பதை இந்த வழி பயணத்துல நாங்க உணர்ந்தோம். நீங்களும் இதை உணர்ந்திருப்பீங்கன்னு நம்புறோம். நன்றி.